இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், இந்த அறுபத்தி மூணாம் வசனம், இந்த சந்தர்ப்பத்தையும் நினைவு கூறுங்கள். இந்த யூதர்களை வந்து இன்னொன்று விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறான். தூர்மலையை நாம் உங்களுக்கு மேலே உயர்த்தி உங்களிடமிருந்து உறுதியான வாக்குமூலம் வாங்கினோம். நாம் உங்களுக்கு வழங்கியுள்ள வேதத்தை உறுதியாக கடைப்பிடியுங்கள். அதிலுள்ள அறிவுரைகள், கட்டளைகள் ஆகியவற்றை நினைவில் வையுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் இரையச்சமுடையராக திகழலாம் எனவும் நாம் கூறினோம். தௌராத் எப்போ கொடுக்கப்பட்டுச்சு? வேதம் அவங்களுக்கு கொடுக்கப்படவே இல்லை. மூசா நபி ஃபிரௌன் கிட்ட இருக்கும்போது தாவா செய்யும் போது வேதம் கொடுக்கப்படல. ஃபிரௌன் அழிக்கப்பட்டு அந்த உம்மத்தை வெளியே கூட்டிகிட்டு வராங்க. பனி இஸ்ராயல்களை எகிப்திலிருந்து வெளியே கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு நாற்பது நாள் மேலே வா, நான் தௌராத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கூப்பிட்றான். முப்பது நாள் கூப்பிட்றான். இவங்க சீக்கிரமாக போயிடுறாங்க. அதனால் அல்லாஹ் என்ன பண்ணுறான், நாற்பது நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி அப்போ தான் தௌராத்து வாங்கிட்டு வர்றாங்க. இவங்க கீழே காளைக்கன்ற சிலை வச்சுட்டாங்க. இப்போ தௌராத் யாருக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு? மூசா நபிக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் இந்த உம்மத்துக்கிட்ட ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லலை. இப்போ மூசா நபி கிட்ட கொடுத்த தௌராத்தை அவர் மூசா நபி கீழே எடுத்துகிட்டு வராரு. உம்மத்தை அதுக்குள்ளே ஷிர்கு வச்சுட்டு காளைக்கன்றை வணங்கிருச்சு. இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், அந்த சந்தர்ப்பத்தை நினைச்சு பாருங்க. அல்லாஹ் அடுத்தது என்ன சொல்கிறான், தூர்மலையை நாம் உங்களுக்கு மேலே உயர்த்தி உங்களிடமிருந்து உறுதியான வாக்குமூலம் வாங்கணும். இப்போ மூசா நபி கொண்டு போய் இந்த தௌராத்தை கொடுத்து இதை நீங்கள் இதில் இருக்கிற சட்டங்களை கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணணுன்ட்டு கொண்டு போய் கொடுக்கணும். அது போய் கொடுத்தா அவ்வளோ வெயிட்டாக இருக்காதுன்ட்டு அல்லாஹ் என்ன பண்ணுறான், என்கிட்ட நீங்களே வாங்கங்கிறான். ஒரு இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு கூப்பிட்றான், தூர்மலைக்கு நீயே வான்ட்டான். இப்போ எப்பயுமே ரெகுலர் வழக்கம் என்ன, தூர்மலைக்கு மேலே இவர் போய் வாங்கிட்டு வருவார். இப்போ இவங்க கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கா, ஃபுல்லாக இருக்காங்க, லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க, அத்தனை பேர் கூப்பிட்டு போக முடியாதுல்ல. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், மலையை பேத்து தலைக்கு மேலே வச்சிட்டான். மலையை பேத்து வானத்து மேலே வச்சுட்டான். மலையை பேத்து அந்த இடத்துல தொங்குது மலை, இவங்களுக்கு மேலே தொங்குது. அல்லாஹ் தௌராத்து இப்போ கொடுங்கிறான் மூசா நபி பார்த்து. தௌராத் இவங்க கிட்ட வாங்கிட்டு இந்த தௌராத்தில் இருக்கிறது ஃபாலோ பண்ணுவேன்ட்டு சத்தியம் பண்ணுங்கடாங்கிறான். இதுதான் வந்து அல்லாஹ் வந்து அது சொல்கிறான். இது பூக்கும்போது மழை பேர்ந்து வந்து அந்த ஏரியாவே புழுதியாயிருச்சு, புகை மூட்டமாகி கலையபரமாக ஆயிருக்கு. அப்படியே பயந்து நடுக்கிறாங்க, எங்கே அந்த மலை தங்க மேலே விழுந்துருமோ அப்படின்ட்டு. அது இருக்கு. அது எதுக்கு அல்லான்னா அல்லாஹ் காட்டுறான் பவரை. உங்கள் அல்லாவுடைய கடவுள்னா யாரு, என்னுடைய சக்தி என்ன, இயற்கையை நான் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவன், என் கண்ட்ரோலில் தான் இயற்கை இருக்குங்கிறது தான் அல்லாஹ் வந்து அடிக்கடி குரானில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்குமெண்ட்.
இயற்கைங்கிறது நீங்கள் என்னமோ நினச்சிட்டு இருக்கிறீங்க, நான் தான் இந்த கிரியேட்டர், இந்த உலகத்துடைய படைப்பாளன் நான் தான் அப்படிங்கிறத அல்லாஹ் என்ன பண்ணுறான், அது வந்து ப்ரூஃப் பண்ணிகிட்டே வர்றான். அதில் ஒரு சம்பவமாக அல்லாஹ் அந்த இடத்துல என்ன பண்ணுறான், மலைகள் பார் நான் தான் உருவாக்குனதுன்னு பேத்து எடுக்கிறான். பேத்து எடுத்த உடனே மலை பேந்துட்டு வருது. அது என்ன சவுண்ட் இருந்திருக்கும், அந்த சீன் எப்படி இருந்திருக்கும். ஒரு மலை வந்து தலை மேலாடி நிற்குது அப்படின்னா அது புழுதியெல்லாம் கிளம்பி அந்த தூசி படிஞ்சு சூறாவளி காற்று அடித்து எல்லாம் பயந்து அப்படி நிற்கும் போது அல்லாஹ் சொல்கிறான், என் வார்த்தை ஒன்று கூட அசால்ட்டாக நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் பொய் பேசக்கூடாதுன்னா நீங்கள் பேசக்கூடாது, நான் திருடக்கூடாதுன்னா நீங்கள் திருடக்கூடாது. ஏன்னா உங்களை பார்த்து உலகமே கற்றுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய பொறுப்பு அது. இந்த உலகத்துக்கே இமாமத்தை தாங்கக்கூடிய அந்த பொறுப்பு எல்லாம் கொடுக்க போகிறான். அதனால் உங்கள் டிசிப்ளின் அந்த அளவுக்கு இருக்கணுன்ற. அப்போ இன்றைக்கி நம்மளுடைய டிசிப்ளின் எவ்வளோ சேட்டையாக இருக்குது. திருடுற முஸ்லீம் இருக்கான், பிக் பாக்கெட் அடிக்கிற முஸ்லீம் பேப்பரில் பார்க்குறோம்ல, கள்ளச்சாராயம் காய்ச்சுற முஸ்லீம் இருக்கான், கற்பழிப்பு பண்ணுற முஸ்லீம் இருக்கான், விபச்சாரம் பண்ணுற முஸ்லீம் இருக்கான். அதனால் நமக்கு எல்லாம் அசிங்கப்படுத்துறோம். அதனால தான் நம்ம இப்போ ராமநவமி இந்த பிரச்சனையெல்லாம் நடக்குது. பள்ளிவாசல் உள்ளே வந்து அவன் குரானை வந்து எரிக்கிறான். ஏன் எரிக்கிறான்? இது எல்லாம் நமக்கு வந்து கொடுக்குற பனிஷ்மெண்ட்டு. அதே ஃபாலோ பண்ணுறதில்ல, அது எதுக்கு வச்சிருக்கீங்கன்னு எரிச்சு விட்றான் எல்லாம். அவங்க மூலமாக எரிக்கிறான், அவனும் நரகத்துக்கு போகணும். அப்போ அந்த செயலை அல்லாஹ் செய்ய விடுறானு இல்லை. அல்லாவுடைய குரானை கையை வச்சோன்னு கை விளங்காமல் போயிடணும்ல. அல்லாஹ் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இல்லையா? அப்போ ஏன் குரானை எரிக்கும் போது அல்லாஹ் கோபம் வரல? ஏன்னா நம்மளை கேவலப்படுத்துறான், நம்மளை அசிங்கப்படுத்துறான். ஏன் இந்த குரானை உண்மையில அசிங்கப்படுத்துனது அவங்களாம் நாமளா? நம்ம தான் அசிங்கப்படுத்தணும். அதை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது தான் அசிங்கம். எரிக்கிறது, பேப்பரை எரிக்கிறது ஒரு மேட்டர் இல்லையா, சட்டத்தை தூக்கி போடுறது தான் பெரிய குற்றம். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன பண்ணுறான், அவங்க அந்த வேதத்தை உறுதியுடன் கடைப்பிடிங்கள்னு நல்லா சொல்கிறான். இப்போ இதில் இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, மிரட்டினா வலுக்கட்டாயமாக இஸ்லாத்துக்குள்ளே வச்சு வேதத்தை வந்து இவங்க மேலே திணிச்சாங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா இவங்க தான் விரும்பி அந்த இடத்துக்கு அந்த ஒப்பந்தத்துக்கு வராங்க. மூசா நபி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வேதம் எல்லாம் கொடுத்துருக்கான், ஒப்பந்தம் வாங்குறதுக்கு ஸ்பாட்டுக்கு வர சொல்கிறான், யாரெல்லாம் இந்த இதெல்லாம் ஏற்றுக்கிறீங்களோ வாங்கங்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டாங்க, இந்த ஒப்பந்தத்துக்கு நாங்கள் வர்றோம் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த விஷயம் வந்து எல்லாம் இப்படி செஞ்சு காட்டுறான். மூசா நபிக்கே தெரியாது அன்றைக்கி மலை வந்து பிடுங்கிட்டு மேலே நிற்க போகுதுன்ட்டு. அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் வந்து அந்த அந்த கெட் கெத்தாக வர்றான். நம்மளும் சொல்லுவோம்ல, வாங்க ஒரு பெரிய விஐபியை கூப்பிட்டு போகிறோம், விஐபி கூப்பிட்டு போய் மீட் பண்ண வைக்கிறேன்னு. அப்போ அந்த விஐபி வந்து சாதாரணமாக ஒரு டிஷர்ட்டு போட்டு கையில் ஒரு ப்ரஷ்ஷை வச்சுக்கிட்டு அப்படியே பல்லு விளக்கிட்டு வந்தாருன்னா எப்படி இருக்கும்? வேணாம், என்னடா பெரிய விஐபின்னா ஆளை பார்த்தா அப்படியே சாதாரணமாக வர்றான். நமக்கு ஒரு பயம் இருக்காது அந்த விஐபி மேலே. அந்த விஐபி வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு போலீஸ் ஒரு ஐம்பது பேர் கருப்பு பிளாக் கார்டு வந்து படபட படம்னு அந்த ஏரியாவே அப்படியே இது பண்ணி எல்லாம் ஸ்கேன் பண்ணி வச்சு, அதுக்கப்புறம் முன்னாடி ஒரு பத்து மோட்டர் சைக்கிளில் வந்து ரெண்டு காரில் அப்படி வந்து அப்படி வந்து கெத்தாக நின்று அப்படி இறங்கும் போது அப்போ அவன் யாருன்னு பார்த்தாலே, அவன் அந்த பொசிஷனை பார்த்தாலே நமக்கு அவன் மேலே மரியாதை வந்துடும். அது மாதிரி அல்லாவும் என்று அல்லா என்று கொடுக்கணும்ல, அவன் என்ன கொடுப்பான்?
அவன் இயற்கை அவன் கண்ட்ரோலில் இருக்குது. இவங்க நினச்சிட்டு இருக்கிறது என்ன, மலைகள் இதெல்லாம் ரொம்ப பெருசுன்னு அடி பேத்து எடுத்து ஒரு என்ட்ரி கொடுத்து ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படிங்கிறான். ஓகே ஓகே அக்ரிமெண்ட்டு போட்டாச்சு. யார்கிட்ட அக்ரிமெண்ட்டு போடுறோங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு இருக்கணும்ல. இதுதான் நான் சொன்னேன்ல, இஸ்லாமுங்கிறது ஒரு பக்கம் நாம, இன்னொரு பக்கம் அல்லாஹ்கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்கோம். இப்போ அல்லாஹ் யாருன்னு அவன் காட்டிட்டு அந்த ஒப்பந்தத்தோடு கொடுக்குறான். அல்லாஹ் சொல்கிறான், இதுக்கப்புறம் அறுபத்தி நாலாவது வசனத்தை சொல்கிறான், அதன் பின்னர் நீங்கள் உங்கள் வாக்குறுதியிலிருந்து மாறிவிட்டீர்கள். இப்படி வாக்குறுதி கொடுத்தும் தௌராத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணல. தௌராத்தில் என்னென்ன இருக்குன்னு டென் கமாண்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அது என்ன இருக்குது? தௌராத்தில் இருக்கிற அதே பத்து கட்டளைகள் நமக்கும் கொடுத்துருக்கான். அது பதினேழாவது அத்தியாயத்தில் பனி பனி இஸ்ராயல் சூறால அது வரும். திருடக்கூடாது, அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைக்கக்கூடாது, பெற்றோர் நோவினை செய்யக்கூடாது, திருடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, விபச்சாரம் பண்ணக்கூடாது. இது இந்த பத்து கட்டளை வரும். அது மாதிரி வந்து நமக்கும் பொய் சொல்லக்கூடாதுன்ட்டு வரும். இந்த மொத்தம் பத்து டென் கமாண்ட்மெண்ட்ஸும் இது வேர்ல்டு ஃபேமஸ். இது கூகுள் அடிச்சிங்கனாலும் டென் கமாண்ட்மெண்ட்ஸ் வரும். அப்போ அந்த பத்து கட்டளையும் இன்றைக்கி வந்து யூதர்கள் என்ன பண்ணுறாங்க, ஃபாலோ பண் ஃபாலோ பண்ணுறதில்ல. திருடுறாங்க, பொய் பேசுகிறாங்க, விபச்சாரம் பண்ணுறாங்க, கொலை பண்ணுறாங்க. யாரை கொலை பண்ணுறாங்க? நபிமார்களையே கொலை பண்ணுறாங்க. இதை விட பெரிய பாவம் என்ன இருக்குது? அப்ப அல்லாஹ் சொல்கிறான், அப்படி இருந்தும் அதன் பின்னர் நீங்கள் உங்கள் வாக்குறுதியிலிருந்து மாறிவிட்டீர்கள். அப்படி இருந்தும் அல்லாவின் அருளும் அவனது கருணையும் உங்களை கைவிடவில்லை. இவ்வளோ அழிச்சாட்டியம் பண்ணதுக்கப்புறமா ஆயிரத்தி நானூறு வருஷமாக உங்களை சகிச்சுக்கிட்டேன் நான், போய் தொலையுது அப்படின்னு. அவ்வாறு கைவிட்டிருந்தால் நீங்கள் நிச்சயம் எப்போதோ பேர் இழப்பிற்கு ஆளாகி இருப்பீர்கள். இதே அந்த ஆயிரத்தி நானூறு வருஷம் அந்த நபிமார்களுடைய காலகட்டம், அதே ஆயிரத்தி நானூறு வருஷம் தான் நமக்கும் ஆயிருக்கு. ரசூலா வந்து இப்போ இன்னைக்கு ஹிஜ்ரி வந்து சொன்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ஹிஜ்ரி, இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் வந்துருச்சுன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷம். அதே டைம் பீரியட் தான் நமக்கு கொடுத்துருக்கான். அதே சேட்டைகள் தான் நாமளும் பண்ணிட்டு. அப்போ இதில் இது ஒரு மேட்ச் ஆகிறதையும் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்க கிறுக்கு பசங்கன்னு நினச்சிக்க கூடாது. இந்த இடத்துல நாம் இன்னைக்கு அப்படி தான் இருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நாமளும் தீர் அல்லாவை நோக்கி திரும்புவதற்கு நமக்கு ஒரு என்ன, நாமளும் வந்து ஒரு நம்ம மனசால் நம்ம என்ன நினச்சிக்கணும், அல்லாவை நோக்கி நம்மளும் திரும்பணுங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு நம்ம வரணும்.